பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே. நேற்று நம்ம ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தோம். அதாவது ரயில்வே தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் இந்த மாதம் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். குறிப்பாக நெல்லையில் ஜங்ஷன், அதாவது நெல்லை ரயில்வே நிலையத்துக்கு முன்னாடி இருக்கிற காமராஜர் சிலையை சுற்றி பேனர் வச்சுருந்தாங்க. அதை வந்து அங்கே உள்ள நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநகர தலைவர் தோரம்பதி அவர்கள் அதை வந்து நம்மகிட்ட ஒரு பெரிய குறையாக சொல்லி ஃபோன் பண்ணி அந்த ஃபோட்டோவெலாம் எடுத்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை நேற்று நம்ம அந்த ரயில்வே ஊழியர்களை கண்டித்து நேற்று நம்ம ஒரு காணொலி வெளியிட்டோம். அது மட்டும் இல்லாமல் மாநகர தலைவர் தோரம்பதி அவர்கள் ரயில்வே துறைக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு, இந்த பேனர்லாம் அகற்றும்படி. அதே மாதிரி அங்கே உள்ள மாநகராட்சிக்கும் தபால் கொடுத்துருக்காரு, காவல்துறைக்கும் தபால் கொடுத்துருக்காங்க. கண்டித்து நம்ம வேறே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியை வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணியிருக்காரு. ரயில்வேத்துக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கு அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க, மாநகராட்சிக்கு அனுப்பியிருக்காரு, காவல்துறைக்கும் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு திடீர்னு நேற்று நைட்டு என்னாச்சுன்னா, காவல்துறை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகியெல்லாம் சேர்ந்து அந்த காமராஜர் சிலையை சுற்றி உள்ள அவ்வளோ பேனரையும் நேற்று எடுத்துட்டாங்க. நள்ளிரவில் அந்த பேனரை பூரா அகற்றிட்டாங்க. இதை இன்னைக்கு நம்ம மாநகர தலைவர் தோரம்பதி அதை பார்த்துட்டு நமக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருக்காரு. நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பேனரை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு காமராஜர் சிலை பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி காமராஜர் கம்பீரமாக நின்றுட்டு இருக்காரு. இது வந்து இந்த முயற்சிக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சி மாநகர தலைவர் தோரம்பதிக்கு தான் முழுக்க முழுக்க அந்த வெற்றியை சாரும். அவருக்கு நம்முடைய pachaitamilan யூடியூப் சேனலை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய காணொலியை பார்த்துட்டு உடனடியாக இந்த முயற்சியை எடுத்த ரயில்வே ஊழியர் சங்கங்களுக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் நெல்லை மாநகராட்சி நிர்வாகிகளுக்கும் காவல்துறையினருக்கும் எங்களுடைய சமுதாயத்தின் சார்பாகவும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் சார்பாகவும் pachaitamilan யூடியூப் சேனல் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மாநகராட்சியுடைய வேலை. அதே மாதிரி காவல்துறையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும். தேர்தல் நடத்துகிறவங்க இல்லை ஏதாவது விளம்பரம் பண்ணுறவங்க இந்த மாதிரி தேச தலைவர்கள் சிலையை சுற்றி வைக்காம எங்கேயோ சாலை ஓரங்களில் குறிப்பிட்ட இடங்களில் வச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் வைக்கக்கூடிய அரசியல் கட்சினாலும் சரி, இல்லை பொதுமக்கள்னாலும் சரி, இல்லை அமைப்பு சார்ந்தவங்களாலும் சரி, யாருக்கும் எந்த இடையூறு இல்லாமல் இந்த மாதிரி பேனரை வைக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, அனைவருடைய கோரிக்கையும் அதுதான் தான் இருக்கும். ஏற்கனவே பேனர் வச்சு நிறைய சம்பவங்கள்லாம் அங்கே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதனால் எல்லாருமே அதை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய யூடியூப் சேனல் நம்முடைய காணொலிக்கு மதிப்பு கொடுத்து நம்முடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக இதை அந்த பேனர் எல்லாம் எடுத்ததுக்காக pachaitamilan சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் நம்முடைய பச்சை தமிழன் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் நீங்கள் உங்களுடைய ஆதரவு அதிகப்படுத்தணும். நாங்கள் பச்சை தமிழில் போடுற காணொளிகளை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பச்சை தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போடுற காணொளிக்கு உங்களுடைய கமெண்ட் கொடுங்க. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு கொடுங்க, இல்லை குறை இருந்தால் குறைன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றிங்க. அடுத்து இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.